மற்றவங்களுக்கு துன்பம் தரக்கூடிய சில செயல்கள், அதாவது மற்றவங்க விரும்பாத சில செயல்களை நம்மளை செய்ய சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. இது வந்து நமக்கு ஏற்புடையதாக இருக்காது. ஐயோ, நான் இந்த மாதிரி பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமே, அவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படியெல்லாம் தோணும். ஆனால் கூட நம்ம என்ன பண்ணுவோம், பரவாயில்ல அவங்க சொல்லிட்டாங்களே, சொன்னவங்களோட மனசு கஷ்டப்பட்டால் என்ன பண்ணுறது, நம்ம செய்ய முடியாதுன்னு எப்படி சொல்கிறது அவங்களுக்கு அதுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாம் நமக்கு விருப்பம் இல்லாத சில செயல்கள் அடுத்தவங்களுக்கு துன்பம் விளைவிக்கும்னு தெரிஞ்சும் மற்றவங்களோட வற்புறுத்தலால் நம்ம செஞ்சுருவோம். அப்படி செஞ்சிட்டா அதை வந்து 4 பேருக்கு தெரியுது பாருங்க, அவங்க ஒரு நாளும் நம்மளை மதிக்கவே மாட்டாங்க, நம்மளை ஒரு மனுஷியாக கூட அவங்கெல்லாம் நினைக்க மாட்டாங்க, சும்மா பேசி சிரிப்பாங்க. அது வெளியில தான் இருக்குமே தவிர உள்ளுக்குள்ளார அவங்க மனசில் நமக்கு ஒரு மரியாதையே இருக்காது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.